அனைவருக்கும் வணக்கம். டெல்லி செங்கோட்டையில கார் குண்டு வெடித்து கிட்டத்தட்ட 15 பேர் உயிரிழந்தாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவையும் இந்த சம்பவம் அதிர வைத்தது. உலக நாடுகள் இந்த சம்பவத்திற்கு கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த சம்பவம் உண்மையிலே ஒரு தற்கொலைப்படை தாக்குதலா, இல்லை ஒரு பயங்கரவாத தாக்குதலா, இல்லை எதர்ச்சியாக இந்த சம்பவம் நடந்ததா, இல்லை அவருடைய கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற பயத்துல இந்த மருத்துவர் இதை வெடிக்க வச்சிட்டாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்து கொண்டிருந்தது. இப்பொழுது ஒவ்வொன்றாக காவல்துறையும் என்ஐஏவும் இந்தியாவுடைய உளவுத்துறையும் உறுதிப்படுத்துறாங்க. இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான். ஆபரேஷன் சிந்தூருக்கு பதிலடி வாங்க இந்த சம்பவத்தை நிகழ்த்தியிருக்கலாம். கிட்டத்தட்ட டெல்லியில மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமே இப்படி கார்களில் அணிவகுத்து மக்களோட மக்களாக கலந்து பல இடங்களை தாக்குதல் நிகழ்த்த இந்த கும்பல் திட்டமிட்டிருந்தது. அந்த தாக்குதலை முறியடித்த கோபத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த சம்பவத்துடைய பின்னணி என்ன, இதுல சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் யாரு, இந்த மருத்துவர்களை உருவாக்கிய அந்த மதகுரு யாரு அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
நவம்பர் 10ஆம் தேதி மாலை 6:52 மணிக்கு டெல்லி செங்கோட்டையினுடைய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிக்னல், ஒரு கார் வந்து மெதுவாக நிற்குது. எல்லாரும் சகஜமாக வேலை முடிஞ்சிரு, 6 மணிக்கு வேலை முடியும். பொதுவாக 6 மணிக்கு வேலை முடிஞ்சு டெல்லியினுடைய டிராஃபிக் வந்து டெல்லிக்கு போனவங்களுக்கு தெரியும், கடுமையான போக்குவரத்து நெருக்கடி இருக்கும். அந்த போக்குவரத்து நெருக்கடியில் எல்லாருமே வேலையை விட்டுட்டு பள்ளிக்கூடம் விட்டுட்டு இல்லை கல்லூரிக்கு போயிட்டு வந்து பல்வேறு அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் இல்லை வந்து டிபார்ட்மெண்ட் வந்து எல்லாரும் வேலையை விட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் சிக்னல் மொத்தமாக அடைச்சி நிற்கிது. அந்த நேரத்தில் தான் இந்த கார் வெடிக்குது. கார் வெடித்து கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டருக்கு அந்த கார் வெடித்த சத்தம் கேட்டிருக்கனா எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக அந்த கார் வெடிச்சிருக்கணும். எல்லாருமே நினைச்சது ஒரு விபத்தாக கூட இருக்கலாம், ஒரு காரில் இருக்கக்கூடிய ஃபியூல் பெட்ரோல் வந்து வெடிச்சிருக்கலாம், ஒரு இல்லை கேஸ் வெடிச்சிருக்கலாம், கேஸ் காராக கூட இருக்கலாம், சிஎன்ஜியோ இல்லை எல்பிஜியோ பயன்படுத்திருக்கலாம், இல்லை ஒரு ஹீட்டில் வெடிச்சிருக்கலாம் அப்படின்னு பல கட்டமாக பல பேர் பேசினாங்க. அப்பொழுது டெல்லியினுடைய காவல்துறையும் அதே போல் என்ஐஏவும் உள்ளே இறங்குது. இல்லை இது ஒரு சதித்திட்டமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் அந்த கார் வெடித்த இடத்துல அமோனியம் நைட்ரேட் துகள்கள் கிடக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த காருக்குள்ளே ஏதோ ஒரு வெடி மருந்து இருந்திருக்கிறது, அப்போ இது ஒரு சதித்திட்டமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அக்டோபர் 30ஆம் தேதி ஹரியானா ஃபரிதாபாத்தில் அல்ஃபலா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக துணை பேராசிரியராக பணியாற்றிய மருத்துவர்கள் 3 மருத்துவர்கள் உட்பட 8 பேர் கைது செய்யப்படுறாங்க. டெல்லியினுடைய காவல்துறை இந்த பக்கம் விசாரிச்சுட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே ஹரிதாபாத்தில் ஹரியானாவுடைய காவல்துறை, அதே போல காஷ்மீருடைய காவல்துறை, உத்தரப்பிரதேச காவல்துறை, இந்த 3 காவல்துறையும் கடந்த 7 மாதம் அந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு சில நடவடிக்கைகளை வாட்ச் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இணைய வழியாக யாரெல்லாம் இந்த தடை செய்யப்பட்ட, இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஜெய்சி முகமது, போன்ற பாகிஸ்தான் காஷ்மீர் ஆதரவு பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இயக்கங்களுக்கு துணை போகிறாங்க, யார் யாரெல்லாம் அவங்க கூட தொடர்பு இருக்காங்க அப்படிங்கிறத வாட்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி வாட்ச் பண்ணதன் அடிப்படையில் தான் சோதனையை மேற்கொண்டிருக்காங்க. அந்த சோதனை மேற்கொண்டதில் மருத்துவர் அதில் என்பவர் கைது செய்யப்படுறாரு, முகமது ஜகில் என்பவர் கைது செய்யப்படுறாரு, அவங்க கூடவே சேர்ந்து ஒரு 8 பேர் கைது செய்யப்படுறாங்க. இந்த 8 பேரை கைது பண்ணி காவல்துறை விசாரணைக்கு உட்படுத்துது. இந்த 8 பேரும் சாதாரணமாக கைது செய்யப்படலை. அவங்க எல்லாத்தையுமே 2900 கிலோ அமோனியம் நைட்ரேட் இருந்திருக்குது. அதாவது அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே அவங்க தங்கியிருந்த இடத்துலையே அதை வச்சிருக்காங்க. அந்த அல்ஃபலா, ஹரியானா கூடிய அல்ஃபலா பல்கலைக்கழகத்தில் அவங்க தங்கியிருந்த இடத்துலையே வச்சிருக்காங்க. கடந்த 2 ஆண்டுகளாக இதை அவங்க சேகரிச்சதாக சொல்லப்படுது. இந்த பெஹல்காம் தாக்குதல் நிகழ்ந்து 7 மாதம் ஆகுது, புல்வாமா நிகழ்ந்து 5 வருஷம் ஆகுது. அப்புறம் 2 வருஷமா இந்த அமோனியம் நைட்ரேட் இது வந்து நேரடியான வெடிபொருள்னு சொல்ல முடியாது, வெடிபொருளை தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸ், அதை அவங்க தயாரிச்சிருக்காங்க. அதுபோல் அவங்ககிட்ட வந்து நிறைய ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகள், சில மின்னணு சாதனங்கள், அதே போல் டெலகிராமை வந்து ட்ரேஸ் பண்ண முடியாத அளவுக்கான சில குறியீடுகளை வைத்து இயக்கியிருக்காங்க. டெலகிராமில் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து எல்லா கூடயும் பேசியிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் ஒரு தொடர்பு இருந்திருக்குது. இவங்களோட தொடர்பு இருந்த இன்னொரு முக்கியமான ஒரு நபர் வந்து டாக்டர் உமர். இந்த உமர் தான் டெல்லி செங்கோட்டையினுடைய இந்த தாக்குதல் நிகழ்த்திட்டாங்களா அப்படிங்கிறத காவல்துறையால் உறுதிப்படுத்த முடியலை. ஏன்னா உடல் கிடைக்கல, செதறிடுச்சு, பீஸ் பீஸாக போயிடுச்சு, சின்ன சின்ன துண்டு துண்டாக போயிடுச்சு. அப்போ டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பதற்காக அவருடைய உடலுடைய மாதிரிகள் எடுக்கிறாங்க. அங்கிருந்த பல பேருடைய உடல் செதறி போச்சு. அதில் இவருடைய உடல் மொத்தமாக செதறி போச்சு, முகம் எதுவுமே கிடைக்கல. அப்போ சின்னதாக அந்த மாதிரி எடுத்து அவங்க குடும்பத்தார், அவங்க அம்மா, அவங்க உறவினர்கள்ட்ட டெஸ்ட் எடுக்கிறாங்க. இவரும் புல்வாமா, காஷ்மீருடைய புல்வாமா பகுதியை சார்ந்தவர் தான். அப்போ அந்த டிஎன்ஏ டெஸ்ட் வந்து ரிப்போர்ட் வந்திருக்கு, இவர் டாக்டர் உமர் என்பது. இவங்க இந்த உமருக்கும் டாக்டர் அதீலுக்கும் முகமது ஷகீலுக்கும் அதே போல் இன்னொரு பெண் மருத்துவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஷாயின் ஷஹித். இவங்க எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்னன்னா இவங்க எல்லாருமே படித்தது ஹரியானாவுடைய அல்ஃபலா பல்கலைக்கழகத்தில். எப்படி ரமணா படத்தில் அந்த 14 பேரும் ஒரே இடத்துல படிச்சிருப்பாங்களோ, ரமணா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு பாஸாக இருப்பாரோ, எல்லாரும் வெவ்வேறு இடத்துல வேலை பார்ப்பாங்க. ஒருத்தர் தாசில்தாராக இருப்பார், ஒருத்தர் விஏஓ இருப்பார், ஒருத்தர் இன்ஸ்பெக்டராக இருப்பார், ஒருத்தர் சப்கலெக்டராக இருப்பார், ஒருத்தர் ஆர்ஐயாக இருப்பார், வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, இல்லை ஒருத்தர் லெக்சராக இருப்பார். ஆனால் எல்லாரும் என்னென்னா பிஜி வந்து வேறு இடத்துல படிச்சிருப்பாங்க, யூஜி எல்லாரும் ஒரே இடத்துல படிச்சிருப்பாங்க. எப்படி வந்து இவங்க எல்லாரும் ஒருத்தர் ஹரியானாவில் பணி செய்கிறாரு, ஒருத்தர் காஷ்மீரில் பணி செய்கிறாரு, இந்த டாக்டர் உமர் டெல்லியில் பணி செய்கிறாரு, ஒருத்தர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சஹரன்பூர் அப்படிங்கிற இடத்துல பணி செய்கிறாரு, வெவ்வேறு இடத்துல பணி செய்கிறாங்க. ஆனால் படித்தது ஒரே இடம். ரமணா படத்துல நல்ல நோக்கத்திற்காக எல்லாரும் ஒரே இடத்துல படித்து ரமணாங்கிற அந்த ஒரு பேராசிரியர், ஒரு லெக்சரர் வந்து அவங்க எல்லாத்தையும் நாட்டில் யாரெல்லாம் ஊழல் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் லஞ்சம் வாங்குறாங்களோ, யாரெல்லாம் அக்கிரமமாக செயல்படுறாங்களோ அவங்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு ஏசிஎஃப் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸை உருவாக்குவார், ஆன்டி கரப்ஷன் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது. இந்த கும்பல் என்ன பண்ணியிருக்கு, அதே மாதிரி அதே ஏசிஎஃப் நல்ல நோக்கத்துக்காக ஒரு நல்ல பேராசிரியர் நல்ல மாணவர்களை தயார்படுத்தி அதே பள்ளிக்கூட கல்லூரி மாணவர்களை தயார்படுத்தி ஒரு டீம் உருவாக்குவார். இங்க அல்ஃபலா பல்கலைக்கழகத்தில் படித்த இந்த டீமை கெட்ட நோக்கத்துக்காக அதே போல ரமணா போலவே ஒருத்தர் உருவாக்கியிருக்காரு. அவர் தான் இதுல ஒட்டுமொத்தமான இந்த கும்பலுக்கான மூளையாக செயல்பட்டவர். இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறது, இவங்க எல்லாரையும் இந்த ஜெய்சி முகமது, அதே போல அன்சார் ஹஸ்வத் உல் ஹிந்த் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு வந்து ஜெய்சி முகமதை விட ஒரு பவர்ஃபுல்லான அமைப்பு. அதாவது அவங்க பார்வையில் அன்சார் ஹஸ்வந்த் உல் ஹிந்த் அப்படிங்கிறது இவங்களுடைய முதன்மையான நோக்கமே காஷ்மீரை தனி நாடாக அறிவிப்பது. இவங்களுக்கு பாகிஸ்தானும் கிடையாது, இந்தியாவும் கிடையாது, காஷ்மீரை தனி நாடாக அறிவிக்கணும். ஜெய்சி முகமதுக்கு காஷ்மீரை பாகிஸ்தானுக்குள்ளே இணைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். காஷ்மீரை மொத்தமாக காஷ்மீரை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்க எல்லாருடைய டார்கெட்டு. அப்படி அந்த காஷ்மீர் மீட்டெடுப்புக்காகத்தான் இவங்க இந்த மருத்துவ குழு வந்து பல்வேறு கட்டமும் உதவிருக்காங்க. அதில் குறிப்பாக அந்த ஜாகின் ஜயீத் அப்படிங்கிற பெண் மருத்துவர், அவங்களுக்கு ஒரு 55 வயசு இருக்கும். கிட்டத்தட்ட இந்தியாவிலே பிறந்து இந்தியாவிலே பள்ளிக்கூடம் படித்து இந்தியாவிலே கல்லூரி முடித்து இந்தியாவில் ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்த ஒரு மருத்துவர். ஆனால் ஜெய்சி முகமது அமைப்புக்கு இவங்க நிதி உதவி செஞ்சுருக்காங்க. அங்கே கூடிய முக்கியமான அவங்களுடைய பார்வையில் போராளிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இவங்க வந்து மருத்துவ உதவிகள் செஞ்சுருக்காங்க. அப்படி அது எல்லாமே வந்து அவங்களுடைய அலைபேசி மற்றும் இந்த டெலகிராமுடைய சேட் மூலியமாக உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்போ அவங்க எல்லாருமே மொத்தம் இவங்களோட டார்கெட் என்னன்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு நம்ம ஏதாவது ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க இயங்கியிருக்காங்க. இதுக்கு இவங்க மட்டும்தான் இயங்குனாங்களா, இன்னும் பல மருத்துவர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறதான் இப்போ இருக்கிற கேள்வி. ஹரியானா ஃபரிதாபாத் பல்கலைக்கழகத்தில் கைது செய்யப்பட்ட டாக்டர் முகமது சகில், அதே போல முசாம்பில், உத்தரப்பிரதேச மாநிலம் ஜகரன்பூர்ல கைது செய்யப்பட்ட டாக்டர் அகில், அதே போல ஒரு பெண் மருத்துவர் ஜாகின் சையது, இவங்க எல்லாரையும் இணைச்சது இந்த டெல்லி செங்கோட்டையில் தற்கொலைப்படை தாக்குதலில் நிகழ்த்தி 15 பேரை படுகொலை செய்த அந்த டாக்டர் உமரை எல்லாரையும் உருவாக்கியது இந்த ஒட்டுமொத்தமான மருத்துவ குழுவை தேர்ந்தெடுத்து அந்த மருத்துவர்களை பயங்கரவாதிகளாக மூளைச்சலவை செய்து இந்தியாவுக்கு எதிராக, இந்திய மக்களுக்கு எதிராக திருப்புற வேலையை பார்த்தது யாரு அப்படின்னா அந்த முல்ஃபி இர்ஃபான் அகமது அப்படிங்கிற அந்த மதகுரு. இவர் ஒரு பேராமெடிக்கல் கோர்ஸ் முடித்தவர். அதாவது நம்ம ஊரில் டாக்டரோட பேராமெடிக்கல் படித்தவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க, ஆனால் அவங்க டாக்டர் கிடையாது, அவங்க ஒரு கம்பவுண்டர்னு சொல்லலாம். அது மருத்துவரோட உதவியாளராக இருப்பாங்க. ஒரு நர்ஸுக்கும் அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய கம்பவுண்டர்ஸ் பேராமெடிக்கல் முடித்தவங்க. இவர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணி செஞ்சவர்.
அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணி செஞ்சனாலே, அந்த பேராமெடிக்கல் கோர்ஸ் படித்ததுனாலே, இவர் ஒரு மதகுருவாகவும் இருப்பதனால அந்த மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டல்களுக்கு அடிக்கடி போவாராம். அது குறிப்பாக ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிக்கு போய் அங்களுடைய மாணவர்களோடு சகஜமாக உரையாடுவார். பொதுவாக மதகுருகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய கல்லூரியில் போயிட்டு உரை நிகழ்த்துவாங்க, அவங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க. அந்த நேரமாக எந்தெந்த மாதிரியான அந்த டாக்டர்ஸ் வந்து எந்த மாதிரியான பசங்க கொஞ்சம் வந்து ஆக்டிவாக இருக்காங்க, எப்படி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பற்று இருக்குது அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அவங்கள உட்காந்து மூளைச்சலவை பண்ணுது. மூளைச்சலவை பண்ணி காஷ்மீர் குறித்து பேசுவது, பாகிஸ்தான் குறித்து பேசுவது, இந்த ஜெய்சி முகமது குறித்து பேசுவது, அதே போல் வந்து இந்த அன்சார் ஹஸ்வத் உல் ஹிந்து குறித்து பேசுவது, பேசி அவங்களை மூளைச்சலவை பண்ணி அவங்கள பயங்கரவாதிகளாக தீவிரவாதிகளாக மாற்றி இவன் மக்களோட மக்களாக இருப்பான். இந்த டாக்டர் உமர் குறித்து அந்த உமரோட பணி செஞ்சவங்க சொல்லியிருக்காங்க, மருத்துவத்துறையில் மிகச்சிறந்த மருத்துவர் உமர். அவர் வந்து அவர்கிட்ட நாங்கள் சில குறிப்புகளை நாங்கள் அவர்கிட்ட தான் கேட்போம். ஆனால் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து அவர் எங்கே தங்கியிருக்காரு குறித்து எங்களுக்கு தெரியாது. ஆனால் மிகச்சிறந்த, அதே போல் டாக்டர் அதில் குறித்தும் அந்த அதிலோட பணி செஞ்சவங்க சொல்கிறாங்க, மிகச்சிறப்பான ஒரு டாக்டர்ஸ். அதாவது யாருமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணாத டாக்டர்ஸ் இல்லை, எல்லாமே டே டு டே ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் டாக்டர்ஸ், அரசு மருத்துவர்கள். தனியார் கிளினிக் கூட வைக்கல, எல்லாமே அரசு மருத்துவமனையில் பணி செஞ்ச அரசு மருத்துவர்கள். இல்லை, மிக முக்கியமானது இந்த முகமது சகில் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு பேராசிரியர். உமர், இந்த உமரும் ஒரு பேராசிரியர். மருத்துவக் கல்லூரியில் மருத்துவர் மட்டும் இல்லை, மருத்துவ அப்படின்னா எல்லாமே எம்டி முடிச்சவங்க, எல்லாமே வந்து மாஸ்டர் டிகிரி முடிச்சவங்க. அதே போல் வந்து முசாம்பில் அவர் ஒரு உதவி பேராசிரியர். டெல்லியில் இருக்க ஹரியானா அந்த ஃபரிதாபாத் இருக்கக்கூடிய அல்ஃபலா பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தில் மருத்துவத்துறையில் பணி செய்த மிகப்பெரிய பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் இவங்க எல்லாருமே படித்தவன். படித்தவன் சூது செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவான்னு பாரதி பாடிட்டு போய் 100 வருஷம் ஆச்சு. இவன் எல்லாருமே படித்தவன். இவன் படித்தவன் அத்தனை பேரும் இங்கே வந்து காஷ்மீர் ஆதரவு, காஷ்மீர் எதிர்ப்பு, இந்தியா ஆதரவு, இந்தியா எதிர்ப்பு, பாகிஸ்தான் ஆதரவு, பாகிஸ்தான் எதிர்ப்பு, இதை எல்லாத்தையும் தாண்டி சாமானிய மக்களை கொல்வதற்கு யார் இவங்களுக்கு உரிமை கொடுத்தது? இது செத்து போன 15 பேரும் இந்த அமைப்புக்கு எதிரானவர்களா இல்லை இவர்களுக்கு எதிரானவர்களா? ஏன் அவங்களுக்கு இப்படி அமைப்பு இருக்கு தெரியாது. இந்த அன்சார் ஹஸ்வத் உல் ஹிந்த் சத்தியமாக இப்போ தான் எனக்கு தெரியும் இப்படி ஒரு அமைப்பு இருக்கு. நம்மளாம் அந்த இதை பற்றியெல்லாம் தெரியாமல் ஏதோ ஒரு மூலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு டெல்லியில் நவம்பர் 10ஆம் தேதி டெல்லியில் நடந்த இந்த தாக்குதல் சென்னையில் நடக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன இது இருக்கு? திருநெல்வேலியில் நடக்காது, தூத்துக்குடியில் நடக்காது, மதுரையில் நடக்காது, கோயம்புத்தூரில் நடக்காது, இல்லை திருச்சியில் நடக்காது, இல்லை வந்து தஞ்சாவூரில் நடக்காது, சென்னை அண்ணா நகரில் நடக்காது அப்படிங்கிறது என்ன உத்தேசம் இருக்குது? எங்கே வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம், யாரை வேணாலும் கொல்லலாம். ஒரு சாமானிய மனிதர்களை கொல்வதற்கான எந்த மதமும் சொல்லலை, இஸ்லாத்தும் சொல்லலை, இந்து மதமும் சொல்லலை, கிறிஸ்தவ மதமும் சொல்லலை, மதமாக சொல்லலை. ஆனால் இந்த மதத்தில் கூடிய மத குருக்கள் இருக்கான் பாருங்க, இவன் பண்ற வேலை. இந்த மொல்வி இர்ஃபான் அகமது, உன் வீரத்தை நீ யார்கிட்ட காட்டணும்? யார் வீரனோ அவன்கிட்ட காட்டணும். இந்திய இராணுவத்துடைய முகாம் இருக்கு, அங்கே போய் சண்டை போடு, இராணுவ முகாமில் ஏற்று நில்லு, நேரடியாக போர் அறிவிச்சிரு. 100 டாக்டர்ஸ்லாம் நாங்களாம் சேர்ந்து போர் அறிவிக்கிறோம், அறிவிச்சிரு. இந்தியாவுடைய இராணுவ தளபதி கூட சண்டை போடு, இந்தியாவுடைய ராணுவ வீரர்கள் கூட சண்டை போடு, ஒரு மேஜர் கூட ஒரு கர்னல் கூட சண்டை போட்டா நீ வீரன். அப்பாவி மக்களை குண்டை கட்டி பாயிறது என்னடா வீரன்? இதுல இவங்களுக்கு பேர் போராளி, இவங்களுக்கு பேர் தியாகி. யாரு காரை கொண்டு போய் கார் முழுக்க வந்து வெடிமருந்து நிரப்பிட்டு காரை கொண்டு போய் பார்க்கிங்கில் போட்டு காலையில் 8:45 வந்திருக்காங்க. உள்ளேருந்து எங்கேருந்து? ஹரியானாலேருந்து கிளம்பி 8:45 வந்திருக்காங்க. அந்த அயோக்கியப்ப 8:45 உள்ளே வந்து 8:45 டோல்கேட்டில் பதிவு செய்யப்படுது, அவருடைய முகம் பதிவு செய்யப்படுது. 8:45 உள்ள வந்து 8:45 6 மணி எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலே ஒட்டுமொத்த டெல்லியிலையும் வாட்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு டீம் தானா, இது போல பல கார்கள் இருந்ததா அப்படிங்கிற கேள்வி இப்போது வருது. ஏன்னா முழுக்க வாட்ச் பண்ணி எந்த இடத்துல மக்கள் கூட்டமாக இருக்குது, எங்கே இருந்தால் டவுட் வராது அப்படின்னு பார்த்தா முதல்ல ஒரு கோவில் ஏரியாவில் போயிட்டு போயிருக்காங்க. ஏன்னா இதனுடைய மொத்த டவரையும் எடுத்து காவல்துறை விசாரிக்கும் போது இப்போ தெரிய வருது சிக்னல் எங்கெங்கெல்லாம் காட்டுக்குன்னா ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் ஓடுத்து நிற்கிறாங்க. கடைசியாக ஒரு பள்ளிவாசல் பக்கத்தில் ஒரு 3 மணி நேரம் வண்டி நிப்பாட்டப்படுது. அப்புறம் ஒரு பார்க்கிங்கில் ஒரு பெரிய ஒரு இடத்துல பார்க்கிங்கில் வண்டி நிப்பாட்டப்படுது. அப்போ பார்க்கிங்கில் வெடிக்கும் போது பெரிய லெவலில் சேதம் ஏற்படுத்தலாம் நினைக்கிறாங்க. அப்போ பார்க்கிங்கில் ஆட்கள் இருக்க மாட்டாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னா ஆட்கள் சாகணும், மனிதர்கள் சாகணும், அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும், அது ஒரு பேசுபொருள் பொருளாக மாறணும். அப்படின்னா இது திட்டமிட்ட ஒரு தாக்குதலாக நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஏன்னா இல்லைன்னா சர்வசாதாரணமாக இது வெடிப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு கிடையாது. இது ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. இல்லைன்னா அக்டோபர் 30ஆம் தேதி பிடிபட்டாங்க, அதுக்கு முதல் நாளும் பிடிபட்டிருக்காங்க. நவம்பர் 9ஆம் தேதியும் ஒரு 7 பேர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த கைதின் போது நாமளும் கைது செய்யப்படலாம், அப்போ நம்ம வெடிச்சிருவோம் அப்படின்னு கூட வெடிச்சிருக்கலாம். ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஏன்னா இறந்துட்டான், இறந்த பிறகு நம்ம எப்படி அது இதனால தான் நிகழ்ந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இவர்களோட கூட சேர்ந்து பிடிபட்டவர்கள், இதற்கு பிறகு பிடிபட்டவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவர் அவருடைய டீமை சேர்ந்தவர் என்பதில் உறுதிப்பட்டிருக்காங்க. ஆனால் குடும்பம் மறுத்திருக்காங்க. டாக்டர் அதிலோட குடும்பமோ இல்லை முகமது சகிலுடைய குடும்பமோ முசாமிலுடைய குடும்பமோ இந்த இறந்து போன உமருடைய குடும்பமோ இதை மறுத்திருக்காங்க. அந்த இவங்க யாருமே அந்த மாதிரி தொடர்பு இல்லை, பொய் வழக்கு போட்டுட்டாங்க, இது வந்து யாருமே நாங்கள் இந்தியாவுக்கோ இந்த இதுக்கோ எதிரானோ கிடையாது, இவங்க அப்படி நடவடிக்கை எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி குடும்பம் மறுத்திருக்கு. ஏன்னா குடும்பத்துக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரியான பயங்கரவாதிகள், இந்த மாதிரி பயங்கரவாத இயக்கத்துக்கு துணை போகக்கூடியவங்க, இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபடக்கூடியவங்க குடும்பத்தில் சொல்லிட்டா வருவான். அந்த குடும்பம் ஒரு அப்பாவி குடும்பமாக இருக்கலாம். அவங்க மனைவியோ பிள்ளைகளோ அவங்க அம்மாவோ அப்பாவோ ஏதுமற்றவர்களாக ஏதும் தெரியாதவர்களாக கூட இருப்பதற்கான 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்காங்க. மூளைச்சலவை செய்யப்பட்டு தான் இது நடந்திருக்கிறது. இவங்க எல்லாருமே அப்பாவிகள் அப்படின்னா எதற்காக அம்மோனியம் நைட்ரேட் அப்படிங்கிற கேள்வி வருது. அம்மோனியம் நைட்ரேட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க வரப்போய் தான் இவங்களுடைய டெலகிராமிலுடைய இவங்க பேசிக்கொண்ட உரையாடல்கள் எல்லாத்தையும் பார்க்க போய் தான் இவங்க முழுமையான பயங்கரவாத குழுக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்காங்க. 20 லட்சம் ரூபா பணம், இந்த தாக்குதலுக்காக பணப்பரிமாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. டாக்டர் முகமது அதில், அந்த முசாமில் போன்றவர்கள் வந்து இந்த பணப்பரிமாற்றத்தை வந்து நடத்திருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. கடந்த 2 ஆண்டு காலமாக இந்த பயங்கரவாதிகள் வந்து 2900 கிலோ அம்மோனியம் நைட்ரேட்டை சேகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத என்ஐஏ உறுதிப்படுத்துது. காஷ்மீர் ஹரியானா காவல்துறையும் உறுதிப்படுத்தியிருக்கு. உத்தரப்பிரதேசம் காவல்துறையும் இணைந்து உறுதிப்படுத்துது. அதே போல அக்டோபர் 30 அந்த முகமது முசாம்பில் என்பவர் கைது செய்யப்படுறாரு. புல்வாமா பகுதியை சார்ந்த ஒருத்தர் ஹரியானாவில் கைது செய்யப்பட்டிருக்காரு. நவம்பர் 9ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 3 மருத்துவர்களும் அவங்களோட சேர்ந்து 8 பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படின்னா அக்டோபர் 30 இது போல ஒரு 300 கிலோ எடை மருந்து வெடிமருந்தை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது கைது செய்யப்பட்டுருச்சு. உத்தரப்பிரதேச, ஹரியானா, காஷ்மீர் காவல்துறை ஏற்படுத்திய தேடுதல் வேட்டையில் 2900 கிலோ வெடிமருந்து கிடைச்சிருக்கு. அப்போ அதுக்கு பிறகு எவ்வளவு அலாட்டாக உளவுத்துறை இருந்திருக்கணும், எவ்வளவு விழிப்புணர்வோடு என்ஐஏ இருந்திருக்கணும், எவ்வளவு விழிப்புணர்வோடு ரா ஏஜென்ட்ஸ் இருந்திருக்கணும். இந்த மூன்றும் இணைந்தது தான் இந்தியாவுடைய பாதுகாப்பு. உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படக்கூடிய இந்த அமைப்புகள் சரியா இருந்திருந்தால் இந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் எதிர்கட்சிகள் வச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பாதுகாப்புத்துறையினுடைய உளவுத்துறையினுடைய தோல்வி. பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு எந்நேரமும் பாகிஸ்தான் மேல தாக்குதல் நிகழ்த்துவாங்க அப்படின்னு இருந்துச்சு. பாகிஸ்தான் மேல இந்தியா தாக்குதல் நிகழ்த்துது. ஆபரேஷன் சிந்தூர் நடத்துறாங்க. நாங்கள் சிந்தூர் நடத்தின பிறகு நிச்சயமா அவனும் பதில் தாக்குதல் நிகழ்த்துவான்ல. நாம ஒரு வினையாற்றும் போது எதிர்வினை வரும்ல. அப்ப அந்த எதிர்வினையை எப்படி சமாளிக்கணும்னு இந்தியா அலர்ட்டா இருந்திருக்கணுமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்குது. ஏன்னா அக்டோபர் 30 வெடிமருந்து வச்சிருந்தாங்க அப்படிங்கும்போது அது அங்கே மட்டும் தான் இருந்துச்சா, இந்தியாவில் எந்த இடத்துக்கு போச்சுங்கிறது எவ்வளவு அலர்ட்டா இருந்திருக்கணும். குறிப்பாக டெல்லி போன்ற காஷ்மீர் போன்ற இந்த பகுதிகளை கூடுதல் செக்யூரிட்டி வச்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே உயர் பாதுகாப்பு நிறைந்த பகுதி தான் டெல்லி. உயர் பாதுகாப்பு மும்பையிலும் இருக்கு, காஷ்மீர்லையும் இருக்கு, ஹரியானா போன்ற பார்டர் பகுதியிலும் இருக்கு. அங்கே இன்னும் விழிப்புணர்வோடு இருந்துக்க வேண்டிய தேவை இருக்குது. அது கோட்டை விட்டுருச்சோ, உளவுத்துறை தோல்வி அடைஞ்சிருச்சோ அப்படிங்கிற கேள்வியும் இந்த சம்பவத்தின் மூலமாக உருவாகியிருக்கிறது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.